வாழ்க்கையில் என்ன நடந்தாலுமே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கும். நினச்ச விஷயத்தை சாதிக்கணும் அப்படிங்கிற மனநிலைமையில கொண்டவங்க தான் இந்த மேசராசி அன்பர்கள் நீங்கள். அதுவும் செவ்வாய் பகவான் இந்த ராசியின் அதிபதியாக இருக்காரு. இந்து மதத்தில் நவ கிரகத்தில் ஒன்றாக திகழக்கூடிய செவ்வாய் கிரகம் இந்த மேசராசிக்கு அதிபதியாக இருக்குது. இந்த செவ்வாய் பகவானை அங்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷத்தை நீக்கக்கூடிய முழுமையான சக்தியுமே இந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டு. அதுவும் முருகப்பெருமானின் அம்சமாகவும் செவ்வாய் பகவானை கருதுறாங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு விசேஷமான செயலையுமே மேசராசி அன்பர்கள் செஞ்சீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே செய்யறதுக்கு தயங்குவாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் அப்படி தயக்கப்படவே படக்கூடாதுங்க. ஏன்னா எல்லா வித நன்மைகளுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள் செவ்வாய்க்கிழமை தான். ஏன்னா உங்களோட ராசி அதிபதியே செவ்வாய் அப்படிங்கிறதுனால எல்லா விதத்துலேயுமே செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமையில ஏதாவது விஷயம் செஞ்சு நல்லதாக நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்படி என்ன நல்ல விஷயம் நடந்துச்சு அப்படிங்கிறதுமே நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நாம இப்போ இந்த பதிவில் மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரமாக அமைய போகுது, இந்த வாரத்தில் நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாம் சரியாக நடக்குமா இல்லையா, தடையாக வரக்கூடிய விஷயத்தை கூட நீங்கள் எப்படி முன்னேற்றமாக கொண்டு போகலாம் அப்படிங்கிற முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு அப்படிங்கிறது மேசராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே இருக்குது. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வாரத்தின் அமைப்புகள் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் அதிபதி அப்படின்னு சொன்னோம் இல்லையா? செவ்வாய் கிழமையில நீங்கள் முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் இந்த மேசராசியில் இருக்கவங்க தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய சகல தோஷங்களும் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பை பெற முடியும். இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. ஏழு வாரம் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில நவகிரகத்தில் இருக்கும் செவ்வாய் பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றியும் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றியும் வழிபட்டு வருவதன் மூலம் அடுத்த உடனே எட்டாவது வாரத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு கைகூடும். முருகனின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் கிடைக்க முருகப்பெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனின் அருளால் மேசராசி அன்பர்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். உங்களுக்காக முருகப்பெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சந்தேகங்கள் இதுக்கு எல்லாமே சரியான தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. நாம் உங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இப்போ பார்க்கலாம். கிரக நிலைகளால் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறதையுமே நாம் இப்போ பார்க்கலாம். மேச ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இதுக்கு முன்னாடி இருந்த கிரக நிலைகளை பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் நல்லாவே ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது எப்படின்னா, நீங்கள் வந்துட்டு உங்களோட பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பை கொண்டு வந்திருக்கு. பொருளாதார வசதி அப்படிங்கிறது நல்லபடியாக அமையும். ஆனால் வார பிற்பகுதியில் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு சில திடீர் செலவுகள் ஏற்படலாம். அதனால் செலவு விஷயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் மேசராசி அன்பர்கள் கவனமாக செயல்படணும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு செவ்வாய் பகவானால் உருவாகும். தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே அதிகரித்து காணப்படும் இந்த வாரம். அதே போல் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்குமே நல்ல வரன் கிடைக்கும். இதுக்கு வரைக்கும் நிறைய வரன் தேடி இருப்பீங்க, சரியாக அமைஞ்சிருக்காது, நிறைய செலவும் பண்ணியிருப்பீங்க. இந்த ஒரு விஷயம் உங்களோட மனதிற்கும் நிறைய ஒரு தாக்கத்தையே கொடுத்துருக்கும். நிறைய சலிப்பூட்டு நிலைமையிலுமே நிறைய பேர் இப்போ இருப்பீங்க. ஆனால் கொஞ்சம் கவனமாக சரியாக நீங்கள் முறையாக இப்போ ஸ்டெப் எடுத்தீங்கன்னா நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்களோட வீட்டில் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த சமயத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லதாக இருக்கும். எப்போ வேணாலும் எந்த விஷயம் வேணாலும் சரியாக நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? எல்லா விஷயத்தையுமே நேரம் காலம் பார்த்து சரியாக செஞ்சால் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இந்த காலகட்டம் திருமண சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் சரியாக கரெக்டாக பிளான் பண்ணி ஸ்டெப் எடுத்தால் சீக்கிரம் உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அதே போல் நீங்கள் வாகனத்தில் செல்லும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக செல்லணும். அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தால் உங்களோட வேலையில் நீங்கள் கூடுதலாக கவனம் எடுத்து ஒவ்வொரு பொறுப்புகளையுமே செயலாற்றணும். கூட வேலை செய்கிறவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கணும். இதுக்கு முன்னாடி வேலை விஷயத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுமே இந்த வாரம் சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதனால தான் கொஞ்சம் கவனமாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்கிறோம். மேலும் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கணும். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல தேவையில்லாமல் ஏதாவது வாக்குவாதம் வருது அப்படின்னா அந்த இடத்துலேருந்து நீங்கள் விலகி போகிறது நல்லது. வீண் வம்பு சண்டைக்கு போக மாட்டீங்க. வீணா வம்பு சண்டை வந்தால் சும்மா விட மாட்டீங்க மேசராசி அன்பர்கள் நீங்கள். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையாக இந்த வாரம் பாடுபட வேண்டிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. கஷ்டமாக இருந்தாலுமே லாபம் அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், லாபம் அதிகமாக இருக்கும். மேலும் நீங்கள் எவ்வளவு கடுமையாக உழைக்கிறீங்களோ அதற்கேற்ற ஆதாயம் உங்களோட கை வந்து சேரக்கூடிய அமைப்பை கொடுத்துருக்கு இந்த வாரம். உற்சாகமாக செயல்படுங்க. வரக்கூடிய பிரச்சனைகளையுமே நீங்கள் சூரியன் கண்ட பனி போல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட பேசி பழகிற பொழுது கவனமாக இருக்கணும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்குமே வேலை கொஞ்சம் கடினமாக இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும். இதனால் மன சோர்வு வரலாம். முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதத்தை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்டயுமே தேவையில்லாமல் ஏதாவது வாக்குவாதம் வருது அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் தவிர்த்துடுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போனீங்கன்னா எல்லா விதத்துலையுமே நீங்கள் நன்மைகளை பெற முடியும். மேலும் இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே எல்லா நன்மைகளையுமே நீங்கள் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க, நல்லது நடக்கும். உங்களுக்கு என்ன விஷயங்கள் சாதகமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. அது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இங்கே வந்துட்டு கேதுவும் செவ்வாய் போலவே செயல்படக்கூடிய அமைப்பு. லாபஸ்தானத்துல சனியும் ராகுவும் இணைஞ்சிருக்காங்க. இப்படி இருக்கிறதுனால பண பற்றாக்குறை எதுவுமே வராது. எவ்வளவு செலவு வந்தாலுமே அந்த செலவை சமாளிக்கக்கூடிய வகையில வரவுமே ஏற்படும். உங்களோட ராசியில சப்தமாதிபதி சுக்கிரன் இருக்கிறதுனால மனைவி வழியில உங்களுக்கு இந்த வாரம் ஆதாயம் கிடைக்கும். மூன்றாம் இடத்தில் உள்ள சூரியனால் அரசாங்கத்தில் உதவிகள் வந்து சேரும். வாரத்தின் மத்தியில புதன் கடகத்துக்கு மாறும் பொழுது எதிர்பார்ப்புகளுமே நீங்க நினைச்சபடி படிப்படியா நிறைவேறக்கூடிய அமைப்பை பெறுவீங்க. இந்த சமயத்துல நீங்க மேற்கொள்ளக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். தடைப்பட்ட பணிகள் சற்று வேகமா எடுக்கும். சனி ராகுவிற்கு குருவின் பார்வை இப்பொழுது கிடைக்கிறதுனால தொழிலில் நீங்க எந்த அளவுக்கு முயற்சிகளை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். பூர்வ புண்ணியஸ்தானத்துல சனி பகவானோட பார்வை உங்களுக்கு இந்த வாரம் விழுது. செவ்வாய் கேது பகவானோட இணைஞ்சிருக்கிறாரு. இதனால நீங்க உங்களோட குழந்தைகள் விஷயத்துல கண்காணிப்பா இருக்கணும். என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அப்படின்னு கவனமா இருக்கணும். அப்பப்போ உங்களோட மனதிலையுமே தேவையில்லாம எதிர்மறை சிந்தனைகள் எட்டி பார்க்கும். மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறதுனால செலவுக்கேற்ற வரவு இருக்கும் அப்படின்னு சொன்னோம். ஆனா எவ்வளவு பணம் வந்தாலுமே ஏதாவது ஒரு விதத்துல தேவையில்லாம செலவாகும். அந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். என்ன ஒரு பொருள் தேவைப்படுதோ அதை வாங்கலாம். தேவை எது இல்லையோ அதை வாங்காம விட்டுறலாம். செலவு விஷயத்துல மேசராசியில் இருக்கக்கூடிய நீங்க இந்த வாரம் கண்டிப்பா கவனமாக தான் செயல்படணும். எது வேணும் எது வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்துல கவனமா இருங்க. செலவு விஷயத்துல கவனமா இருந்தாலுமே நீங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்ததை விடவே இப்போ ரொம்பவுமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய பல கிரக அமைப்புகள் இருக்கு. இந்த அமைப்புகள் வரும் பொழுது அதை நம்ம சரியா பயன்படுத்திக்கணும். இப்போ எத்தனை நாள் நம்ம காசு இல்லாமல் ரொம்பவும் வருத்தப்பட்டிருப்போம். ஆனால் இப்போ காசு வரக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கிறதுனால நம்ம உழைச்சா கண்டிப்பாக உயர்வை பெற முடியும். செலவு விஷயத்தில் கொஞ்சம் கச்சிதமாக இருந்தால் நல்ல முன்னேற்றத்தையுமே நீங்கள் பெற முடியும். மேஷராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி செவ்வாயுடன் இணைஞ்சு இருக்கிறதுனால நீங்கள் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானையும் தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதத்திலையுமே நீங்கள் நன்மைகளை பெற முடியும்.
நீங்கள் வேண்டுற ஒவ்வொரு வேண்டுதலையுமே நிறைவேற்றி வைக்கக்கூடிய வல்லமை முருகப்பெருமானுக்கு உண்டு. ஏன்னா உங்கள் ராசி அதிபதிக்கே முருகப்பெருமான் தான் அதிபதியாக இருக்கார். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், முருகப்பெருமானை வழிபடுங்க அப்படின்னு. கட்டாயமாக முருகனோட அருளால் உங்களோட வாழ்க்கையில நீங்கள் நினச்ச எல்லா வித நல்ல விஷயங்களும் கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து சேரும். முருகனின் பரிபூரண அருளும் உங்களுக்கு உண்டாகும். என்ன மேசராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் மேசராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறும் வகையில் இந்த பதிவு அமையும். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது இல்லையா பெல் ஐக்கான், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.